Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்னோட kutty kitchen வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சதுமே சிங்க்கு தான் இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து கேஸ் ஸ்டவ் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து கபோர்டில் வந்து மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்பப்போ எடுக்கிற மாதிரி இருக்கிறது எல்லாமே கீழே இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் பாக்ஸ் பெருசாக இருக்கிறது வந்து கீழே சேராது இல்லையா, அதெல்லாமே மேலே வச்சுருப்பேன். அப்புறமா கொஞ்சம் நம்ம எப்போவாச்சும் எடுக்கிறது, அதுக்கப்புறமா புளி உப்பு எல்லாமே மேலே உள்ள வாளியில் வச்சுருக்கேன். நம்ம அதை வந்து எப்போனாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ வச்சுருக்கிறேன். கீழே வந்து எட்டுற மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸ், அப்படி அடிக்கடி எடுக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே கீழே வச்சுருப்பேன். இந்த கிச்சன்லேயே எனக்கு பிடிக்காத ஒன்றே ஒன்று இந்த ஜன்னல் தான். இந்த ஜன்னல் வச்சிருக்கவே வேண்டாம். ஏன்னா இதை நான் ஓப்பன் பண்ணவே மாட்டேன். வெளிச்சத்துக்காக தான் இந்த ஜன்னல் வச்சுருக்காங்க. ஆனால் பக்கத்துலேயே வந்து பெரவாசலுக்கு கதவு இருக்கிறதுனால நான் கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு தான் சமையல் பண்ணுவேன். அங்கேருந்து எனக்கு வெளிச்சம் காற்று எல்லாமே வரும். அதனால் ஜன்னல் வந்து நான் ஓப்பன் பண்ணவே மாட்டேன். இந்த ரெண்டு செல்ஃப்லேயும் தான் வந்து நான் பாத்திரம் வந்து வச்சுப்பேன். இப்போ பாத்திரம் எதுவுமே இல்லை, எல்லாம் எல்லாத்தையுமே நான் க கழுவி வச்சுருக்கிறேன் கூடையில். அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறமா தான் எடுத்து இங்கே வந்து செல்ஃபில் வந்து கவுத்தி போடணும். மேலேயுமே பார்த்தீங்களா பாத்திரம் எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லாத்தையுமே நான் எடுத்து கீழே உள்ள கபோர்டில் வச்சுட்டேன். முன்னாடிலாம் வந்து எனக்கு இந்த கபோர்டில் இடமே பத்தாது. அந்த அளவுக்கு வந்து பாத்திரமும் அதுக்கப்புறமா அந்த கபோர்டு இல்லாததுக்கு முன்னக்கூட்டி நான் அந்த செல்ஃபில் தான் வந்து மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருப்பேன். இந்த ஒரே ஒரு கடப்பாக்கல் மட்டும்தான் இங்கே இருக்கும். இதில் வந்து நான் அப்பப்போ எடுக்கிறது மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இந்த ஒரே கடப்பாக்கல்லில் தான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா இந்த சைடு இருக்க செல்ஃபில் தான் வந்து மசாலா ஐட்டம்ஸ் நிறைய இருக்கும் இல்லையா, அது மீதி உள்ளது, அதுக்கப்புறமா நம்ம எப்போ வச்சு எடுக்கிறது, அதை இடம் பற்றாம இங்கே வைக்கிறது எல்லாமே இதில் தான் இருக்கும். அப்புறமா இந்த ரெண்டு செல்ஃபில் மட்டும்தான் பாத்திரமே வந்து நான் வைப்பேன். அப்போ வந்து எனக்கு ரொம்பவே இடம் இல்லாமல் இருக்கும். அப்போ நான் என்னோடய ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே இருந்தேன். ஒரு பத்து வருஷமாக வீடு கட்டி ஒரு பத்து வருஷமாக அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் இந்த கபோர்டு எல்லாமே நாங்கள் பண்ணோம். நான் வந்து இந்த மாதிரி கபோர்டு வந்து உட் கபோர்டை வந்து நான் கேட்கவே இல்லை. நான் வந்து கீழே வந்து கடப்பாக்கல் போடுங்க, அப்போ தான் நான் வந்து பாத்திரம் எல்லாமே இங்கே வச்சுக்க முடியும். மேலேயும் இன்னொரு கடப்பாக்கல் போட்டிங்கன்னா நான் வந்து மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி கபோர்டாகவே எனக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. இதில் வந்து நான் எப்போ வச்சு எடுக்கிற மிக்சி, அப்பப்போ தேவைப்படுற மாதிரி இருக்கிற ஜூஸர் எல்லாமே நான் இதில் வச்சுருவேன். பாத்திரம், பெரிய பாத்திரம் எல்லாமே அதில் தான் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து சிலிண்டர் இருக்குது. இந்த பக்கமும் வந்து ரெண்டு செல்ஃப் இருக்குது. அதில் வந்து பெரிய பானை அந்த மாதிரி உள்ள பொருள் எல்லாமே இதில் இருக்கும். அப்புறம் வந்து அப்பப்போ எடுக்கிற மாதிரி உள்ள பாத்திரம் எல்லாமே நான் இதில் தான் வச்சுப்பேன். முன்னாடி இந்த பாத்திரம் எல்லாமே செல்ஃபில் தான் இருக்கும். அப்போ வந்து நம்ம நிறைய க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். பாத்திரம் வந்து நம்ம வெளியே வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிடுவோமா, அப்புறம் வந்து நம்ம கழுவுறதுக்கு வந்து நிறைய பாத்திரம் சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து தேவையில்லாத பாத்திரம் எல்லாத்தையுமே நான் வந்து செல்ஃபில் வச்சுருவேன். இது சிங்க்கு கீழே உள்ள கபோர்டு. இந்த கபோர்டில் வந்து தேங்காய் எண்ணெய் அரைச்சி அந்த கேனில் வந்து இருக்குது. அதுக்கப்புறமா ஹேர் மாஸ்க்கு போடுறதுக்காக திங்ஸ் எல்லாமே அந்த டப்பாவில் வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பாட்டில் எல்லாமே வச்சுருப்பேன். வீடு கட்டின புதுசில் இந்த ஒரு செல்ஃபு, அதுக்கப்புறமா இந்த ஒரு செல்ஃப் மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ வந்து மசாலா பாக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இந்த செல்ஃப் பற்றாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாத்திரமும் வைக்க பத்தலை, மசாலா பாக்ஸ் வைக்கவும் பத்தலை. அதுக்கப்புறமா அந்த கபோர்டு ஒர்க்கு கீழே உள்ள கபோர்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் இடம் வந்து நிறையவே இருந்தது.
என்னோடய கிச்சனோட ஃபுல் வியூ இப்போ காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதான் என்னோடய கிச்சனோட ஃபுல் வியூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.